கிறிஸ்து இயேசுவில் என் அன்புக்குரியவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ந்து விழிப்பாய் இருங்கள், ஆயத்தமாய் இருங்கள் என்று சொல்லி இந்த தொடரிலே சந்தித்து வருகின்றோம். ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது இறைவார்த்தை, அதை வைத்து நாம் கடந்த எபிசோடில் தியானித்தோம். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்க, இடைவிடாமல் ஜெபியுங்க, என்ன நேர்ந்தாலும் எந்த சூழ்நிலையானாலும் நன்றி செலுத்துங்கள் என்று சொல்லி, அதுதான் நீங்கள் கடவுளை உண்மையாகவே நேசிக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறதுக்கான ஒரு பெஞ்ச் மார்க் என்று சொல்லி நாம் கடந்த எபிசோடில் தியானித்தோம். ஏன்னா இதுதான் கடவுளுடைய சித்தம். கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் உங்களுக்காக வெளிப்படுத்தின விருப்பம், சித்தம், திருவுளம் இதுதான் அப்படின்னு சொல்லி கடந்த எபிசோடில் நம்ம தியானித்தோம். ஸோ அப்படி நீங்கள் வாழ உங்களை ஏ பயிற்றுவிக்கிறீர்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன். ஏனென்றால் இதுதான் நம்ம வாழ்க்கையில் நம்மை நிறைவடைய செய்யக்கூடிய ஒரு காரியமாக இருக்கின்றது. நம்ம ஒரு தேடல்லையே எப்போவுமே இருக்கிறோம். ஒரு எப்படியாவது ஒரு மார்க் வாங்கிடணும்னு ஒரு தேடுறோம். அந்த மார்க் கிடைச்சோன்னா ஐயோ சீட்டு கிடைக்குமா அடுத்ததுன்னு தேடுவோம். அல்லது நான் எனக்கு பிடிச்ச பெண்ணு கிடைக்குமா, இல்லை ஆணு கிடைக்குமா, நான் விரும்புகிற அந்த சம்பளம் கிடைக்குமா, அது கிடைச்சதுன்னா இல்லை அதில் விட இன்னும் அதிகமாக போக முடியுமா, இல்லை இப்படிப்பட்ட ஒரு லைஃப் ஸ்டைல் என்னால் வாழ முடியுமா, இல்லை இப்படிப்பட்ட ஒரு பார்ட்னர் எனக்கு கிடைக்குமா, இல்லை இது மாதிரி நான் போக முடியுமா என்று சொல்லி நமக்கு வாழ்க்கை ஃபுல்லாகவே நம்ம ஒரு பெரிய ஒரு டார்கெட்ஸோடையே வாழ்கிறோம். ஆனால் எந்த டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணாலும் அதில் நமக்கு ஒரு நிறைவு கிடைப்பதே இல்லை, அதில் ஒரு சந்தோஷம் கிடைப்பதே இல்லை. அந்த பிரச்சனை தீந்தா போதும்னு நினைப்போம், அது தீர்ந்திருக்கும், ஆனால் அதுக்குள்ளே இன்னொரு பிரச்சனையை பற்றி வ வருத்தப்பட்டுருப்போம். இதுதான் நிறைவற்றவர்களாக நம்ம வாழ்வது. ஆனால் ஆண்டவர் நம்ம வந்து ஒரு நிறைவுள்ளவர்களாக வாழணும், ஒரு சந்தோஷம் உள்ளவர்களாக, ஒரு பசுமையான புல்வெளியில் படுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு ஆட்டினுடைய மனநிலையோடு, அந்த தெளிந்த நீரோடைய அருகிலே பருகிற ஒரு அந்த ஆட்டினுடைய மனநிலையோடு நாம் அந்த ஆயனோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் அந்த ஒரு இளைப்பாறுதலோடு நம்ம வாழாததுக்கு காரணம் என்னென்னா, நம்ம இப்படிப்பட்ட ஒரு நிறைவை நாம் அடையாமல் வெறும் இந்த உலகத்துக்கான, இந்த உடலுக்கான, இல்லை இந்த இந்த வாழ்க்கைக்குரிய அந்த டார்கெட்ஸை மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணி வாழும் பொழுது, நம்ம எப்பேற்பட்ட பணக்காரனாக வாழ்ந்தாலும் சரி, எப்பேற்பட்ட அழகுள்ளவன அழகுள்ளவளை திருமணம் செஞ்சிட்டாலும் சரி, எவ்வளவு அழகான நம்ம ஞானமுள்ள பிள்ளைகளை பெற்றெடுத்தாலும் சரி, என்ன தான் பண்ணாலும் சரி, நமக்கு நிறைவுள்ளவர்களாக நம்ம வாழ முடியாது. ஏனென்றால் நம்ம ஆன்மா அது ஏங்கி தவிக்கிறது கடவுள் கொடுக்கிற அந்த நிறைவுக்காக, அந்த இளைப்பாறுதலுக்காக. So we are driving towards that. So அப்போ நாம் ஒரு ஸ்பிரிச்சுவல் பீயிங்ஸ் அப்படின்னு தான் அந்த முதல் எபிசோட்லேருந்து நம்ம அதை ஆழமாய் அந்த இழையிலே நாம் பிரயாணித்து கொண்டிருக்கிறோம். நாம் வெறும் இந்த உடல் மட்டுமல்ல, இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல, மாறாக we are spiritual be beings, நம்ம ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லி நம்ம தியானித்து கொண்டு. அப்போ அந்த ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் அந்த பதினாறு பதினேழு பதினெட்டை முடித்தோடனே இதான் உங்களை திரு கடவுளுடைய திருவுளம்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன சொல்கிறாரு?
குவென்ச் not the spirit அப்படிங்கிறார். தூய ஆவியை அவி அவித்து போடாதிருங்கள், ஆவியை அவித்து போடாதீர்கள், தூய ஆவியை நீங்கள் அணைச்சிடாதீங்க, அது செயல்பாட்டை தடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் பல மொ மொழிபெயர்ப்பு இருக்கும். நம்ம என்ன எடுத்துக்கோன்னா குவென்ச் not the spirit. ஏன்னா எல்லா அநேகமான மொழிபெயர்ப்புகளும் இதை தான் போட்டிருக்காங்க, குவென்ச் not the spirit. அப்போ அந்த ஸ்பிரிட் அப்படிங்கிறது நம்ம கிரேக்க வார்த்தை நியூமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலே வந்து நம்ம அதை வந்து ரூவா என்று சொல்லி அந்த எபிரேய மொழிபெயர்ப்பில் அது வந்து சொல்லப்படுகிறது. இது எல்லாமே ஆவி அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்குது. அந்த ஆவியை அவித்து போடாதிருங்கள். வெறும் நம்ம அது தூய ஆவி அப்படின்னு மட்டும் எடுத்துக்காம ஆவியை அவித்து போடாதீர்கள் அப்படின்னு சொல்ல, குவென்ச் not the spirit அப்படின்னா நமக்குள்ளே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஆவி, அது நத்திங் பட் கடவுளுடைய அந்த சாயல், அவருடைய ஆவி. அப்போ எனக்குள்ளே இருக்க அந்த ஆவி கொடுக்கக்கூடிய அந்த தூண்டுதலை நீங்கள் அதை குவென்ச் பண்ணிடாதீங்கப்பா. அப்படின்னா குவென்ச் பண்ணுறதுனா நெருப்பு நல்லா கபகபன்னு எரிஞ்சிட்ருக்கு, மண்ணள்ளி கொட்டுறோம், இல்லை தண்ணியை ஊற்றி அணைச்சி போடுறோம். அப்போ அந்த நெருப்பு எங்கே போகும்? அவ்வளோதான், அவிஞ்சு போயிடும் இல்லையா? அதை தான் குவென்ச் பண்ணிடாதீங்க உங்களுக்குள்ளே இருக்க ஆவியை. எப்படி குவென்ச் பண்ணுறோன்னா fear and doubt, disbelief and preconceptions, preconceived notions என்று சொல்லுவாங்க. அதாவது பயம், சந்தேகம், விசுவாசமின்மை அல்லது முன் சார்பு எண்ணங்கள், இவெல்லாம் இருக்கும் பொழுது நம்ம அந்த உள்ளுக்குள்ளே இருக்க அந்த ஆவி கொடுக்கக்கூடிய அந்த தூண்டுதலை நம்ம புறக்கணிச்சிருவோம், அவிச்சு போட்டுருவோம். அப்போ நம்மளால் என்ன பண்ண முடியாது? சந்தோஷமாக இருக்க முடியாது, ஜெபிக்க முடியாது, நம்மளால் நன்றி சொல்லவும் முடியாது. அப்போ நம்ம நம்ம அவிஞ்சு போய் தான் வாழ்ந்துட்டுருப்போம். ஒரு உற்சாகமுள்ள ஒரு நெருப்புள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. இந்த நாளில் நம்ம ஆவி எப்படி இருக்கிறது? அவிந்து போயிருக்கிறதா, இல்லை உற்சாகமாக எழுந்து கொண்டிருக்கிறதா? தியானிப்போம்.